அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சஃபா மர்வா தொங்கோட்டம் செய்யக்கூடிய இடம். சஃபா மற்றும் மர்வா என்பது மக்காவில் காபத்துல்லாவுக்கு மிக அருகில் அமைந்துள்ள இரண்டு மலை குன்றுகளாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தம் மனைவி ஹாஜரா மற்றும் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வின் உத்தரவுப்படி மக்காவில் விட்டு சென்றபோது அவர்களிடம் இருந்த உணவும் தண்ணீரும் தீர்ந்து போனதும் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த இரண்டு மலை குன்றுகளிடையே தண்ணீரை தேடி ஓடினார்கள். சில காலங்களுக்கு பிறகு சிலை வணக்கத்தினர் தோன்றிய போது சஃபா மர்வாவில் இரண்டு சிலைகள் வைக்கப்பட்டன. இஸ்லாத்திற்கு முந்தைய காலத்தில் மக்கள் தொங்கோட்டம் ஓடிய பிறகு அந்த சிலைகளை முத்தமிட்டு வந்தனர். தவாஃபும் தொங்கோட்டமும் அவற்றுக்காக செய்யப்படுவையாகும் என்றும் விளங்கினர். சஃபா மர்வாவுக்கிடையில் தொங்கோட்டம் ஓட வேண்டுமென இஸ்மா இஸ்லாமிய ஆணை பிறப்பிக்கப்பட்டதும் இவ்வாறே செய்வது சிலை வணக்கம் புரிந்தோருக்கு ஒப்பாக ஆகிவிடும் என மக்கள் ஐயம் கொண்டபோது அல்லாஹ் தலா ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் இந்த செயலை கியாமத்து நாள் வரை ஹஜ்ஜு மற்றும் உம்ரா செய்பவர்களுக்காக நன்மைக்குரியதாகவும் இஸ்லாத்தின் நினைவு சின்னமாகவும் நாம் ஆக்கியுள்ளோம். மேலும் அது இறை நெருக்கத்திற்கு காரணமாகவும் ஆகும் என்றான். எனவே ஹஜ்ஜு மற்றும் உம்ரா செய்வோருக்கு சஃபா மர்வாக்கிடையில் தொங்கோட்டம் ஓடுவது வாஜிபாகும். பாருங்க, இது குறித்து குர்ஆன்லேயே ஒரு ஆயத்து இருக்கு. சஹாபாக்கள் அதான் பாருங்க, ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க செஞ்ச ஒரு அமல். ஆனால் அந்த ரெண்டு மலைக்கு நடுவில், அதான் சொன்ன ஒரு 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 அரை கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வரும். அந்த ரெண்டு மலையிலுமே சிலையை வச்சு வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த காலமெல்லாம் அந்த மூடநம்பிக்கை காலத்தெல்லாம் நப்சாஸில் வந்து அழித்த பிறகு அந்த தொங்கோட்ட அமல் உண்டு என்று நப்சாஸில் அவங்க ஹஜ்ஜில் வைக்கும்போது சஹாபாக்கள் ஐயம் கொள்கிறாங்க, யாரை சொல்லலாம், இது முந்தைய நாங்கள் செஞ்ச அந்த சிலை வணக்கத்தை எங்களை நினைவு கூட்டுது, நாங்கள் எப்படி மறுபடியும் ஓடி அதே மாதிரி நாங்கள் செய்வோம்? அப்போ சொன்னாங்க, சைத்தான் உங்களுக்கு வேற மாதிரி அழகாக வழி காமிச்சான், அல்லாஹ் மீண்டும் நமக்கு திருத்திட்டான். ஆனால் நம் அல்லாஹ் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த செயலை அல்லாஹ் கபூல் செஞ்சு கியாமத் வரைக்கும் அல்லாஹ் அவங்களுடைய அந்தஸ்தை மக்களுக்கு மத்தியில் உயர்த்தி காட்டணும்னு ஆசைப்பட்டுட்டான். எனவே அவங்க செஞ்ச அமலை நம்ம செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த இடத்துல உள்ள அந்த விஷயத்தை அகற்றியாச்சு, மனசில் அல்லாஹ் நினச்சிக்கிட்டு நீங்கள் போங்க வாங்க என்பதாக அந்த அமலை மறுபடியும் கொண்டு வந்துட்டாங்க. ஒருவேளை அன்னைக்கு அந்த அமல் எடுக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கி நமக்கு தொங்கோட்டங்கிறதே இருந்திருக்காது. ஆனால் அல்லாஹ் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களே கபூல் செஞ்சான். அவங்க இறைய நேசராக மாறினதன் காரணமாக அல்லாஹ் அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தியதன் காரணமாக அல்லாஹ் அதை நியமிச்சிட்டான் மீண்டும்.
இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பாருங்க, சஃபா மர்வாக்கு இன்னொரு பெரிய ஒரு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. என்னன்னு கேட்டால், சஃபா மர்வால இருந்து பார்த்தா நம்ம காபத்துல்லா தெரியும். அதாவது நீங்கள் சஃபால இருந்து பார்த்தீங்கன்னா காபத்துல்லா தெரியும். அந்த காபத்துல்லால அந்த சஃபா மேலே நின்று நீங்கள் என்ன துவா செஞ்சாலும், காபத்துல்லா பார்த்து நீங்கள் என்ன துவா செஞ்சாலும் கபூலாகும். அங்கேருந்து பார்த்தா நேராக காபத்துல்லா தெரியும், மர்வால தெரியாது, அடைச்சிருப்பாங்க. ஆனால் அங்கேருந்து பார்த்தா உங்களுடைய துவா எந்த துவாவுமே கபூலாகும். சஹீஹான ஹதீஸுகளில் வருது. இன்ஷா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தருவானாக. அப்படி போகக்கூடிய நேரங்களில் அந்த உம்ராவுடைய சில துவா கபூலியத்துக்கான சில இடம் காட்டுவாங்க. என்ன துவா செய்கிறோம் அப்படிங்கிறத நாசுக்காக நம்ம கற்றுக்கணும். குறிப்பாக நபிசாஸ் என்ன துவா செஞ்சாங்க, சுருக்கமாக நல்ல நல்ல துவாக்கள் சுருக்கமாக இருக்கும், இம்மை மறுமை ரெண்டும் கிடச்சிற மாதிரி இருக்கும். அதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். முட்டையிலிருந்து குஞ்சு வருதல். முட்டை ஓர் ஓடா ஓடாகும், அதனுள்ளிருந்து குஞ்சு வெளியே வருகிறது. குறிப்பிட்ட ஒரு காலம் அதில் குஞ்சு வளர்கிறது. அதை வெளியாக்க அல்லாஹ் நாடும்போது அந்த மென்மையான பலவீனமான குஞ்சுக்கு உறுதிமிக்க அழகை தருகின்றான். அதனால் அது முட்டையின் ஓட்டை உடைத்து வெளியே வருகிறது. மஞ்சள் மற்றும் மென்மையான திரவத்திலிருந்து ஓடி திரிகின்ற ஓர் உயிரை படைத்து வெளியாக்குவது அல்லாஹ்வின் மாபெரும் ஆற்றலாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. மீகாத்திலிருந்து இஹ்ராம் அணிந்து செல்லுதல். இஹ்ராம் அணியாமல் மீகாத்திலிருந்து கடக்காதீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் விளக்கமாவது, காபாவிற்கு முன் சற்று தொலைவில் சில இடங்களில் உள்ளன, அங்குதான் இஹ்ராம் அணிவார்கள். அத்தகைய இடங்களுக்கு மீகாத் எனப்படும். அந்த இடங்களை கடக்கும்போது மக்காவுக்கு வெளியில் இருப்போர் இஹ்ராம் அணிவது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. இஹ்ராமுக்கு முன் நறுமணம் பூசுதல். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராம் அணியும் முன்னரும் கலைந்த பின்னரும் கஸ்தூரி கலந்த நறுமணத்தை பூசுவார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஹஜ்ஜின் போது பாவங்கள் செய்யாமல் இருத்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ்ஜின் போது தன் மனைவியுடன் உடலுறவு கொள்ளாமலும் வேறு ஏதும் சிறிய பெரிய பாவங்கள் செய்யாமலும் தவிர்ந்திருப்பவரின் முந்தைய பாவங்கள் யாவும் மன்னிக்கப்படுகின்றன. மற்றொரு அறிவிப்பில் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவமற்றவராகிறார் என வந்துள்ளது. எனவே ஹஜ்ஜுக்கு போய் என்ன செய்றாங்க, மூத்தோர்னு சில பேர் கேட்பாங்க. அந்த காலத்தில் அப்படி துவா செஞ்சுட்டு போவாங்க. அப்போ அந்த மௌத்து அப்போ அன்று பிறந்த பாலகனை போல் ஆகிறாருன்னா அப்போ ஒரு பாவமற்ற நபர் மீண்டும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகிறார். அதான் ரகசியம். ஆனால் பெரிய பாக்கியம். அப்படி யார் அங்கே மூத்தாயிடுறாங்களோ அந்த தல்பியா சொன்ன வண்ணமாகவே ம மறுமையில் எழும்பும் போது எந்த சிரமமும் இல்லாமல் தல்பியா சொல்லிக்கிட்டே கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்குள்ளே போயிடுவாங்கன்ற ஹதீஸில் வருது. அப்போ எவ்வளோ பெரிய பாக்கியமானவங்க பாருங்களேன். அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு தரணும். ஆனால் மௌத்துன்னு சொன்னாலே நம்ம சிலருக்கு என்னது நம்முடைய உள்ளங்களில் உலகத்துடைய மகன் வெறுப்பு ஏற்படுது. ஆனால் சொல்கிறாங்க அந்த ஹஜ்ஜில் மௌத்து வர்றது ரொம்ப சிறப்பு, ஹஜ் உம்ரால. இப்போ சமீபத்தில் கூட ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அம்மா மதினால போய் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் மூத்தாயிட்டாங்க. அவங்கள அப்படியே ஜன்னத்துல் பக்கீல கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க. அந்த அம்மாவுடைய துவா அதுவான், நான் ஜன்னத்துல் பக்கீல் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதாக. அங்கே ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் அடக்கமாகியிருக்காங்க.
ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, விபச்சாரமும் மதுவும். எவர் விபச்சாரம் செய்கிறாரோ அல்லது மது அருந்துகிறாரோ அவருடைய ஈமானை மனிதன் சட்டையை கலற்றுவது போல் அல்லாஹ் கலற்றி விடுகின்றான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, இரண்டு பழக்கங்கள். எவர் தீனுடைய விஷயங்களில் தன்னை விட மேலானவரை கண்டு அவரை பின்பற்றுகிறாரோ, மேலும் உலக விஷயங்களில் தன்னை விட தாழ்ந்தவரை கண்டு அல்லாஹ் வழங்கிய சிறப்புகளுக்காக அல்லாஹ்வை புகழ்வாரோ, அவரை அல்லாஹ் தஆலா இந்த இரு பழக்கங்களால் பொறுமையாளர் நன்றியாளர் என்பதாக எழுதிவிடுகின்றான். எவர் ரெண்டு பழக்கத்தை சொல்றாங்க. எவர் தீனுடைய விஷயங்களில் தன்னை விட மேலானவரை கண்டு அவரை பின்பற்றுவார். தீன் விஷயத்துல தனக்கு மேலானவங்களை கண்டு பார்க்கணும், அவங்கள போல இன்னும் அமல் செய்யலாம் என்பதாக. ஆனால் உலக விஷயங்களில் தன்னை விட தாழ்ந்தவரை பார்க்கணும். தாழ்ந்தவரை பார்த்து அல்லாஹ் என்ன செய்திருக்கான், இன்னும் நமக்கு சிறப்பாக்கி வச்சிருக்கான், அவங்கள பாருங்க, அவங்களும் நல்லா தான் இருக்கிறோம் என்பதாக தன்னை அல்லாஹ்வுக்கு நான் கொடு கிடைத்த நியாமத்துகளுக்கு புகழ்ந்து அல்லாஹ்வை யார் புகழ்ந்து அல்லாஹ்வின் வணக்கத்தில் இருப்பார்களோ, இந்த இரு பழக்கங்களால் அந்த நபர் அல்லாஹ்விடத்தில் இப்படி எழுதப்படுவார், இவர் பொறுமையாளர் நன்றியாளர் என்பதாக எழுதிவிடுகின்றான். இன்னும் எவர் தீனுடைய விஷயங்களில் தனக்கு கீழானவரையும் உலக விஷயங்களில் தனக்கு மேலானவரையும் கண்டு கவலை கொள்வாரோ, அல்லாஹ் தஆலா அவரை பொறுமையாளர் நன்றியாளர் என்பதாக எழுத மாட்டான் என அன்னலார் கூறினார்கள். சஹி திர்மிதியிலே பதிவு செய்யப்படுது. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எட்டாவது தலைப்பு மறுமை பற்றி, நரகத்தாரின் உணவு. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், நரகவாசிகளுக்கு கொதிக்கும் ஊற்றிலிருந்து தண்ணீர் புகட்டப்படும், அவர்களுக்கு முட்செடிகளை தவிர வேறு உணவில்லை, அது அவர்களை கொழுக்கவும் வைக்காது, அன்றியும் பசியும் தணிக்காது. இது அப்படியே ஏஐல போட்டோம்னா ஒரு அப்படியே ஒரு தத்ரூப காட்சியை கொடுக்கும். அந்த காட்சியை பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம், நோய்களுக்கான மருத்துவம். அனஸ் ரலியல்லாஹு அவர்களை காண வந்த இருவரில் ஒருவர், ஓ அபு ஹம்சா, இது அனஸ் ரலியல்லாஹு அவர்களின் குடும்ப பெயராகும், நான் நோயுற்றேன் என்றார்கள். அதற்கு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி ஊதியதை நான் உங்களுக்கு ஓதி ஊதட்டுமா என்றார்கள். அந்நோயாளி அவசியம் ஓதுங்கள் என கேட்டுக்கொண்டார்கள். உடனே இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம ரப்பன் நாசி முதுஹிபல் பஅசி இஷ்ஃபி அந்த ஷாஃபியு லா ஷாஃபிய இல்லா அந்த ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி ஊதியிருக்காங்க, சஹாபாக்களும் ஓதி ஊதியிருக்காங்க, ஓதி தான் ஓதியிருக்காங்க. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வுக்கு எப்பொருளையும் இணையாக்காதீர்கள், பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள், வறுமையின் காரணமாக உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள், ஏனென்றால் உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கின்றோம். மானக்கேடான காரியங்களை அதில் வெளிப்படையானவற்றையும் ரகசியமானவற்றையும் நீங்கள் நெருங்காதீர்கள். சூரா அன்ஆம்.
வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், இதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.